இருக்கிறதுலையே ரகலையான கமெண்ட் ரஞ்சித்தோடது தான். அமைதியாக இருந்துக்கிட்டு அட்டகாசமான ஒன்லைனர்களை வீசுறாரு ரஞ்சித். இந்த ஸ்கூலுக்கு ஒரு விபி தேவையான்னு எனக்கு தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்ன உடனேயே அப்படி போடு சபாஷ் அப்படிங்கிற மாதிரி உற்சாகமாக கைத்தட்டினாங்க பிரின்சிபல். அடுத்த நொடியே அதே மாதிரி பிரின்சிபல் மேடமும் தேவையான்னு தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித் சொல்ல, பிரின்சிபல் மேடம் பல்பு வாங்கினதை பார்த்து மாணவர்கள் கரகோஷம் எழுப்பி சிரிச்சாங்க. எப்போதான் பாடம் எடுப்பீங்க, நானே இன்னைக்கு பாடம் எடுக்கலாம்னு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அமைதிப்படை அமாவாசை மாதிரி பணிவா சொல்றதன் மூலியமா கோயம்புத்தூர் குசும்பை வெளிப்படுத்தினாரு ரஞ்சித். இந்த டாஸ்க் முடியும் போது உள்ள நுழைஞ்ச பிக் பாஸ் எல்லாம் ஓகே, பசங்க மீச தாடியோடு இருக்கிறது சரியா அப்படிங்கிற மாதிரி லாஜிக் கேள்வி எழுப்ப ஆண்கள் எல்லாருமே தில்லுமுழு ரஜினிகாந்த் பாணிக்கு மாற வேண்டியிருந்துச்சு. மீச தாடியை தியாகம் செஞ்ச பாய்ஸ் டீமை அன்ஷிதாவுக்கு அறிமுகப்படுத்தினார் முத்து. ஐயோ பூச்சாண்டி அப்படிங்கிற மாதிரி ராயனை பார்த்து சினுங்குனாங்க அன்ஷிதா. சாட்சினா திருக்குறள் சொன்னதோட ப்ரேயர் முடிச்சு வகுப்பு ஆரம்பிச்சுது. மாரல் கிளாஸ் ஆரம்பித்தாங்க ஜாக்லின். ஒவ்வொரு போட்டியாளருக்குமே ஏற்ற கதையை அவர் ஹோம்ஒர்க் பண்ணி கொண்டு வந்த விதம் பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பாக இருந்துச்சு. குரங்கு கதையை சொல்லி எல்லாம் தெரிஞ்சவன்லாம் அறிவாளி இல்லை அப்படிங்கிற மாதிரி தீபக்குக்கு மறைமுக குட்டு வச்சாங்க. பாயிண்ட் வரணும்னு பேசுறதுக்காக வெயிட் பண்ணக்கூடாது, நாம தான் பாயிண்ட்டை தேடி போகணும் அப்படிங்கிற அட்வைஸ் ரஞ்சித்துக்கு கொடுத்தாங்க. சத்யாவோட லீடர்ஷிப் பற்றி ஜாக்லின் சொன்ன கமெண்ட்டுக்கு நாமினேஷன்லையும் இதே தான் சொல்கிறீங்க, அதையே பாடமாகவும் எடுப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேரக்டர் இருந்து வெளியே வந்து காண்டானாரு சத்யா. இதுதான் கிளாஸ், இஷ்டம் இல்லைன்னா வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் சொல்ல அவருடைய கேரக்டருக்கு மாறி வெளியே போன சத்யாவை சமாதானப்படுத்தி மறுபடியும் கிளாஸுக்குள்ளே தள்ளுனாரு அருண். இப்படி பலரை சமாதானப்படுத்துறதே அருண் விபியோட வேலையாக இருந்துச்சு. கேப்டன் ப்ளஸ் விபி அப்படிங்கிற ரெட்டை சுமையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அருண் சிக்கிக்கிட்டு தவிக்கிறாரு. யோசிச்சுட்டு பேசுறது நல்லது தான், ஆனால் யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது, பேசணும் அப்படிங்கிற மாதிரி பவித்ராவுக்கு அட்வைஸை தொடர்ந்தாங்க ஜாக்லின். மற்றவங்க எமோஷனையும் பார்த்து காமெடி பண்ணுங்க, அவங்களும் சேர்ந்து சிரிக்கிறது தான் நல்ல காமெடி அப்படிங்கிற புத்திமதி பார்த்தீங்க அப்படின்னா விஷாலுக்கு. ஆக்சுவலாக இந்த டைமில் லைட்டாக கமல் சருடைய வாசனை வந்துச்சு. எனிவே பிரின்சிபல் மேடத்தையும் விபி சாரையும் சேர்த்து வைக்கிறதுக்காக விபி சார் எழுதுனதை போல ஒரு கடிதத்தை எழுதிக்கிட்டு இருந்தாங்க தர்ஷிகா. உங்கள் மேலே இருக்கிற லவ் இன்னமும் குறையல, if you are not my wife give me a knife அப்படிங்கிற டூப்ளிகேட் கடிதத்தை கேமரா முன்னாடி ஓவர் ஆக்ட் பண்ணி சொன்ன ரியா அதுக்கப்புறமா பிரின்சிபல் பக்கத்துலேயே தூக்கி வீசிட்டு போனாங்க. ஒழுங்கு பிள்ளையான சாட்சினா அதை கொண்டு போய் மேடத்துக்கிட்ட கொடுக்க யார் இவ்வளோ கிரிஞ்சியாக எழுதியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி லெட்டரை கிழிச்சு எரிஞ்சாங்க வர்ஷினி. இந்த டாஸ்கில் என்ன செஞ்சு கிழிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி யாரும் வர்ஷினியை இனி கேட்க முடியாது. எனிவே தீபக்குக்கு சீக்ரெட் டாஸ்க் தர்றதுக்கு முன்னாடியாவே சத்யாவுக்கும் பவித்ராவுக்கும் பிக் பாஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரகசிய டாஸ்க் கொடுத்துட்டாரு போல. காதல்ல ஊடல் போல ரெண்டு பேருமே உக்கிரமா மோதிக்கிட்டாங்க. போடா போடி அப்படிங்கிற ஏக வசனத்துல வார்த்தைகள் இறைப்பட்டுச்சு. உற்சாகம் தாங்காம ராணவ் குதியாட்டம் போட்டுக்கிட்டு இருந்தாரு. இந்த காதல் பிரேக்கப் ஆனா ராணவுக்கு சான்ஸ் கிடைக்கும்ல, மேபி அதனால கூட இருக்கலாம்.